தீராத இரத்த அழுத்தத்தை நீக்க நம்ம என்ன செய்யணும்? உடல்ல ஏற்படுகின்ற இரத்த அழுத்தத்தால் ஏற்படுகின்ற பக்க விளைவுகளை நீக்க நம்ம என்ன செய்யணும்? எவ்வளவோ மருந்துகள் மாத்திரைகள் சாப்பிட்டும் கூட கட்டுப்படாத இரத்த அழுத்தத்தை நீக்க நம்ம என்ன செய்யணும்? எப்படி செய்யணும்? எப்படி சாப்பிடணும்? வாங்க விவரமாக பார்ப்போம்.
Doctor Shree Varma's ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
உங்களுடைய wellness guruji உடைய அன்பான வணக்கங்கள். உணவு, நீர், காற்று, உடல் சுத்தி, மனோசுத்தி, ஆத்ம சுத்தி மற்றும் அபியாசம், இந்த 7 தூண்களும் சீராக இருக்குமேயானால் நம்முடைய ஆரோக்கியம் எவ்வாறு சீராக இருக்கும் அப்படிங்கிறத இந்த நிகழ்ச்சியில தொடர்ந்து நாம் பார்த்து வருகிறோம். 7 பில்லர்ஸ் ஆஃப் லைஃப்னு சொல்லக்கூடிய இந்த 7 தூண்களும் முறையாக பராமரிக்கப்படும் போது நோயற்ற வாழ்வும், விதிப்பயனால் ஏற்பட்ட நோய் தீர்க்க முடியாத நோயாக இருந்தாலும் கூட அதோடைய தீவிர தன்மை குறைந்து ஒரு ஆரோக்கிய பெருவாழ்வு நமக்கு கிடைக்கிறதையும் நம்ம பார்க்கலாம். அந்த வகையில் இன்று இரத்த அழுத்த நோய். இன்றைக்கு இரத்த அழுத்த நோய்ங்கிறது வெளிப்புறமாக பார்க்கும்போது ஒரு சாதாரண சிரமமாக பார்க்கப்பட்டாலும் கூட இன்றைக்கு உடல்ல மிக மோசமான பக்க விளைவுகளாக இருக்கக்கூடிய பக்கவாத நோயையும், இதய மாரடைப்பு நோய்களையும், அதைவிட முக்கியமாக சிறுநீரக செயலிழப்பு சார்ந்த நோய்களையும், ஈரலுக்கு செல்லக்கூடிய இரத்த குழாய்களில் அதீத அழுத்தம் உருவாகும் போது போர்ட்டல் வெயின் ஹைப்பர்டென்ஷன் சொல்லக்கூடிய ஈரல் செயலிழப்பு நோய்க்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய நோய்களையும் கண் நோய்களையும் கூட உருவாக்கி விடுவதை பார்க்கிறோம். அப்போ இந்த நோய்களற்ற ஒரு ஆரோக்கியமான ஒரு வழிமுறை, வாழ்வியல் முறை நமக்கு வேண்டும் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னா நிச்சயமாக உடலில் இருக்கக்கூடிய இரத்த அழுத்தம் சார்ந்த காரணிகளை கவனமாக பார்த்து கொள்ள வேண்டியது மிக மிக அவசியம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இரத்த அழுத்தம் அப்படிங்கிறது அதிகமான இரத்த அழுத்த நோயாளிகளை கொண்டிருக்கக்கூடிய நாடுகளில் ஒன்றாக இந்தியாவும், இந்த இரத்த அழுத்த நோயால் ஏற்படுகின்ற பாதிப்பு, பக்க விளைவுகளாக உருவாகக்கூடிய நோய்கள் இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் இந்திய பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உருவாக்கக்கூடும்னோ, அதைவிட முக்கியமாக ஒரு நடுத்தர வர்க்கத்தைச் சேர்ந்த ஒரு குடும்பத்தில் இருப்பவர்கள் முறையாக இந்த இரத்த அழுத்த நோயை பராமரிக்காத போது அந்த ஒவ்வொரு நபர்களும் அவர்களுடைய மொத்த ஆயுட்காலத்துடைய சராசரி வருமானத்தில் 30% வரை இந்த இரத்த அழுத்த நோயால் ஏற்படுகின்ற பக்க விளைவுகளை சரி செய்யவோ அல்லது அந்த நோயால் ஏற்படுகின்ற பக்க விளைவுகளால் பாதிக்கப்படும் போது செலவீனமாகவோ ஆபத்திற்கான வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற ஆய்வறிக்கைகள் நம்மை மிகப்பெரிய அளவில் பயமுறுத்துவதாக இருக்கிறத பார்க்கும். இன்றைக்கு உடலுடைய ஆரோக்கியம் அப்படிங்கிறது எவ்வளவு முக்கியமோ, உடலுடைய உறுப்புகளுடைய செயல்பாடுகள் எவ்வாறு இருக்கிறது அப்படிங்கிற புரிதல் அதைவிட முக்கியம்.
இரத்த அழுத்தம் வெறும் இரத்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு நோயாக, அழுத்தத்தில் இருக்கக்கூடிய ஒரு நோயாக பார்க்கப்படுகிறதே தவிர உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளுடைய வெளிப்பாடாக இருக்கிறது அப்படிங்கிறத நிறைய பேர் புரிந்து கொள்வதே கிடையாது. இன்றைக்கு உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மருத்துவ முறைகளிலுமே இரத்த அழுத்தத்திற்காக கொடுக்கக்கூடிய மாத்திரைகள் அனைத்துமே டயூரட்டிக்னு சொல்லக்கூடிய சிறுநீர் பெருக்கியாக இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் தண்ணீரில் கரையக்கூடிய கழிவுகளாக சிறுநீர் வழியாக வெளியேற்றப்படும் போது இரத்த அழுத்தம் உடலில் தானாகவே சமநிலைக்கு திரும்பி விடுவதை பார்க்கிறோம். ஆனால் இந்த மாத்திரைகளை எடுத்துத்தான் அந்த சமநிலையை நாம் மீட்டெடுக்க வேண்டுமா, அல்லது தொடர்ந்து இந்த மாத்திரையை சாப்பிட்டு கொண்டிருப்பதால் உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளுடைய தன்மை மீண்டும் சமநிலைக்கு வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கிறதான்னு கேட்டால் இல்லைங்கிறது தான் அர்த்தம். அதனால தான் ஒரு நாள் இரு நாள் மாத்திரை சாப்பிடாத போதும் அல்லது மாத்திரையை தொடர்ந்து சாப்பிட்டு கொண்டிருக்கும் போது கூட நமக்கு மிகப்பெரிய அளவில் இந்த இரத்த அழுத்தத்துடைய பக்க விளைவாக இருக்கக்கூடிய சிறுநீரக செயலிழப்பும் அதே போல நமக்கு ஏற்படக்கூடிய மிக மோசமாக ஏற்படக்கூடிய பக்கவாத நோய்களும் ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். அப்போ இந்த இரத்த அழுத்தம் சார்ந்த சிரமங்களை கட்டுப்படுத்த நாம் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னு பார்த்தோம்னா, சோற்றுக்கற்றாழை, கடுக்காய்த்தூள், எலுமிச்சை சாறு. எலுமிச்சை சாறு ஒரு 5 மில்லி அளவுக்கு எடுத்து அதை ஒரு 300 மில்லி தண்ணீரில் கலந்து அது கூட சோற்று கற்றாழை உடைய சோறு போல இருக்கக்கூடிய அந்த ஜெல் போன்று இருக்கக்கூடிய பிசுபிசுப்பான பகுதி ஒரு தேக்கரண்டியும் கடுக்காய்த்தூள் ஒரு தேக்கரண்டியும் அதில் போட்டு நன்றாக கொதிக்க வைத்து 300 மில்லி தண்ணீரை 100 மில்லியாக குறைத்து ஒரு துணி போட்டு வடிகட்டி எடுக்கக்கூடிய அந்த சாறை காலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நாம் சாப்பிடும்போது இரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகள் அனைத்தும் படிப்படியாக குறைந்து கொண்டே வரும்போது நோயுடைய சீற்றமும் நோயுடைய தாக்கமும் நோயுடைய பக்க விளைவுகளும் கட்டுக்குள் வருவதையும் தடுக்கப்படுவதையும் நாம் பார்க்க முடியும். உயர் ரத்த அழுத்தம் அப்படிங்கிறத 3 நிலைகளாக நம்ம பார்ப்போம். சில நேரங்களில் நம்ம உடம்புல இருக்கக்கூடிய ரத்த அழுத்தம் 130/90 அல்லது 140/90 அளவுக்கு வருவதையும், ஒரு ஓய்வுக்கு பிறகு அல்லது ஒரு நல்ல தூக்கத்திற்கு பிறகு பார்த்தோம்னா இயல்பு நிலைக்கு திரும்பி விடுவதையும் நம்ம பார்க்க முடியும். இது முதல் நிலை இரத்த அழுத்த நோயின்னு சொல்லுவோம். பெரும்பாலும் இந்த நிலையில மருந்துகளுடைய உதவியோ அல்லது வாழ்வியல் கோட்பாடுகள்னு சொல்லக்கூடிய உணவு, வாழ்வியல் மாற்றங்கள், உடல் சுத்தி, ஆத்ம சுத்தி, உடல் கழிவு நீக்க முறைகளோடு யோக தியான மூச்சு பயிற்சிகளை தொடர்ந்து செய்யும் போது இது உடனுக்குடனே கட்டுப்பாட்டுக்குள் வந்து ஆரோக்கியமான வாழ்க்கை நமக்கு கிடைப்பதை பார்க்கலாம். இரத்த அழுத்த நோயுடைய இரண்டாம் நிலை அப்படிங்கிறது எப்போ இரத்த அழுத்தம் எடுத்தாலுமே 140/100 அல்லது 150/110 அப்படிங்கிற அளவில் இருந்து கொண்டே இருப்பது.
இந்த நிலையில் ஏற்படும் போதுதான் நிரந்தரமாகவே மருந்துகளை சாப்பிட வேண்டும் அப்படின்னு மருத்துவர்கள் பரிந்துரைக்கப்படுவதை பார்ப்போம். மருந்துகள் சாப்பிடும்போது இயல்பு நிலைக்கு திரும்புவதும், ஒரு நாளைக்கு ஒருவேளை மருந்து சாப்பிடவில்லை என்றாலும் கூடுதலாக இருப்பதையும் நம்ம பார்க்கிறோம். இன்றைக்கு 30 வயதுக்கு மேலே இருக்கக்கூடிய 100 பேரில் 60 பேர் இந்த நிலையில் தான் இருக்கிறத பார்க்கிறோம். யாரெல்லாம் பரிசோதனை செய்து முறையான மருந்துகளை பயன்படுத்துகிறார்களோ அவர்கள் ஆரோக்கியமாக இருப்பதும், யாரெல்லாம் மருந்துகளை இடைவெளி விட்டு மருத்துவ ஆலோசனையோடு தகுந்த சிகிச்சையில் இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களுக்கு நிறைய பக்க விளைவுகளும் ஏற்பட்டு விடுவதை பார்க்கிறோம். மூன்றாவது நிலை அப்படிங்கிறது தான் ஒரு புற்றுநோய் போல ஏற்படுகின்ற இரத்த அழுத்தம்னு சொல்லுவோம். இதுக்கு பேரே கேன்சரோஜெனிக் ஹைப்பர் டென்ஷன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்கிறாங்க. அப்படின்னா என்ன? எப்பொழுதுமே இரத்த அழுத்தம் 180 120 அளவுக்கு இருப்பது. இந்த நிலை தொடர்ந்து இருக்கும்போது தான் பக்கவாத நோயும் அல்லது சிறுநீரக செயலிழப்போ மாரடைப்போ ஈரல் செயலிழப்போன்னு நிறைய சிரமங்களோடு இருக்கிறத பார்க்குறோம். பெரும்பாலான அரசியல் நிலையில் இருப்பவர்களும் பெரும்பாலான காவல்துறை அதிகாரிகளும் வழக்குரைஞர்களும் ஏன் மருத்துவர்கள் கூட நிறைய பேர் இந்த நிலையில் சிரமப்பட்டு கொண்டே இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். இது சார்ந்த சிரமங்களை மாற்றி ஒரு ஆரோக்கிய நிலைக்கு நாம் திரும்ப வேண்டும் அப்படின்னு வரும்போது உடல் கழிவு நீக்க சிகிச்சை அப்படிங்கிறது அந்த இடத்துல ரொம்ப முக்கியம். மூன்று நிலைகளிலுமே கழிவு நீக்க சிகிச்சை ரொம்ப முக்கியம். உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகளை முறையாக மருத்துவ ஆலோசனையோடு 6 நாட்கள் நெய் மருந்து சாப்பிட்டு 7வது நாள் பேதிக்கு மருந்தெடுக்கக்கூடிய அந்த ஒரு வழிமுறையை நாம் பின்பற்றும் போதே இந்த உயர் இரத்த அழுத்தத்துடைய சிரமங்கள் குறைந்து ஒரு ஆரோக்கிய வாழ்க்கைக்கு நம்மால் திரும்ப முடிவதை நாம் பார்க்க முடியும். அதைவிட முக்கியமாக இந்த சோற்றுக்கற்றாழை, கடுக்காய், எலுமிச்சை சாறு தொடர்ந்து நாம் சாப்பிடும்போது படிப்படியாக சிறிது சிறிதாக உடலில் இரத்தத்தில் இருக்கக்கூடிய தண்ணீரில் கரையக்கூடிய உப்புக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக உடலை விட்டு வெளியேறும் போது உடலில் இருக்கக்கூடிய கழிவுகள் முழுமையாக மாற்றமடைவது மட்டுமல்ல, உடலில் இருக்கக்கூடிய எல்லா விதமான உப்புக்கள் சார்ந்த கழிவுகளும் படிப்படியாக உடலை விட்டு வெளியேறி உடலுடைய ராஜ உறுப்புகளும் உள்ளுறுப்புகளும் இதயம் சார்ந்த உறுப்புகளும் நல்ல ஒரு மாற்றத்தை அடையும் போது அதிக சிரமமற்ற ஒரு ஆரோக்கிய நிலையை நாம் அடைய முடியும். இன்றைக்கு உயர்ந்த இரத்த அழுத்தம் அப்படிங்கிறது ஒரு உயிர்கொல்லி நோயாக இருக்கிறதையும் பார்க்குறோம். நம்முடைய மொத்த உடலுடைய இயக்கத்தையும் நிறுத்தி விடுகின்ற மோசமான நோயாகவும் இருக்கிறத பார்க்குறோம். நிறைய மருந்துகள் சாப்பிட்டும் கூட கட்டுப்படவில்லைங்கிற அச்ச உணர்வோடு நிறைய பேர் இருக்கிறதையும் நம்ம பார்க்கிறோம். அப்போ சுலபமாக வழக்கமாக எடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு முறையான சிகிச்சையோடு ஒரு இணை மருந்தாக துணை மருந்தாக இந்த எலுமிச்சை சாறு, சோற்றுக்கற்றாழை, கடுக்காய் இந்த மூன்றும் சேர்ந்த கஷாயத்தை கட்டுப்படாத நிலையில் இருக்கக்கூடிய இரத்த அழுத்தம் கூட கட்டுப்பட்டு விடுவதை பார்க்க முடியும். வேலை நிமித்தமாகவே நம்மில் நிறைய பேருக்கு இரத்த அழுத்தம் கூடுவதை பார்க்கிறோம்.
குவாலிட்டி கண்ட்ரோல், மேனுஃபேக்சரிங், காவல்துறை, கல்வித்துறை, ஏன் மருத்துவத்துறை கூட இன்றைக்கு ஒரு சிறு தவறு கூட செய்ய முடியாதபடி, செய்யக்கூடாதபடி இருக்கக்கூடிய துறைகளாக இருக்கும்போது அந்த துறைகளில் இருக்கக்கூடிய அழுத்தங்களும் இன்றைக்கு ஸ்கில்டு லேபர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ப்ரொஃபஷனலாக உதவி செய்யக்கூடிய மனிதர்களும் இல்லாமல் போகும்போது, ஒரு மனிதனே நீண்ட நேரம் வேலை செய்ய வேண்டிய ஒரு சிரமத்திற்கு உள்ளாகும் போது அது மிகப்பெரிய வலியையும் வேதனையையும் நமக்கு ஏற்படுத்துவதை பார்க்கிறோம். இன்றைக்கு உளவியல் ரீதியான சிரமங்கள், மன ரீதியான சிரமங்கள், பண ரீதியான சிரமங்கள் அனைத்துமே தூக்கமின்மை நோயை நமக்கு உண்டாக்கி விடுவதை பார்க்கிறோம். நம்மளை நம்மே ஒரு கேள்வி கேட்கணும். இரவு படுக்கும்போது நம்மில் எத்தனை பேரால் நன்றாக தூங்க முடிகிறது? இதற்கான பதில் நம்ம எல்லாருக்கும் தெரியும். 100இல் 60 பேர் சொல்லக்கூடிய பதில் பெரும்பாலும் இல்லைங்கிறது தான். அப்போ இரவு நேரத்தில் நம்ம தூங்க முயற்சி செய்யும் போது நம்மால் தூங்க முடிவதில்லை அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும்போது அந்த இடத்தில் இரத்த கொதிப்பு அதிகமாவதை நம்ம பார்க்கிறோம். அதே போல் யாரெல்லாம் நைட் ஷிஃப்ட்னு சொல்லக்கூடிய இரவு வேலை செய்கிறார்களோ அவர்கள் இளைஞர்களாக இருந்தாலும் இளம் பெண்களாக இருந்தாலுமே அவர்களுக்கு இந்த சிரமங்கள் அதிகமாகி விடுவதை பார்க்கிறோம். இப்போ இது சார்ந்த சிரமத்தை மாற்றுவதற்கும் இது சார்ந்த சிரமங்களற்ற ஆரோக்கிய பெருவாழ்வுக்கும் நம்ம என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, இந்த சோற்றுக்கற்றாழை, கடுக்காய் தூள், எலுமிச்சை சாறு, 300 மில்லி தண்ணீர், இதை தொடர்ந்து ஒரு டீ போல வைத்து சாப்பிடும்போது இந்த உயர் இரத்த அழுத்தம் மட்டுமல்ல, இரத்தத்தில் இருக்கக்கூடிய கழிவுகளும் நீக்கப்பட்டு இரத்த அழுத்த நோய் கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டு இதால் ஏற்படுகின்ற பக்க விளைவற்ற ஒரு ஆரோக்கிய வாழ்க்கை நாம் வாழ முடியும். மீண்டும் மற்றும் ஒரு ஆரோக்கிய குறிப்போடு உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்களுடைய wellness guruji. நன்றி, வணக்கம்.
ஆயுர்வேதம் ஒரு பொக்கிஷம், நம் ஆயுள் நீட்டிக்கும் அற்புதம்.
Doctor Shree Varma's.
அறுவை சிகிச்சையில்லா குணம், இது ஆயுட்கால நிவாரணம்.
Doctor Shree Varma's அனைத்து நோய்களுக்குமான குணம், அழகு தரும் மூலிகைகள், ஆரோக்கியம் தரும் மருத்துவர்கள். Dr.SHREEVARMA's, ஆரோக்கியமும் ஆன்மீகமும்.
Shree Varma Ayurveda மருத்துவமனையின் wellness guruji அவர்களை ஜூன் மாதம் 4ஆம் வாரம் 22ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை திருச்சியிலும், ஜூன் மாதம் 23ஆம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் 12 மணி முதல் இரவு 9 மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் 24ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை காலை 6 மணி முதல் பிற்பகல் 12 மணி வரை திருவள்ளூரிலும் மற்றும் பிற்பகல் 1 மணி முதல் மாலை 6 மணி வரை அம்பத்தூரிலும், ஜூன் மாதம் 25ஆம் தேதி புதன்கிழமை காலை 7 மணி முதல் பிற்பகல் 12 மணி வரை கோடம்பாக்கத்திலும், ஜூன் மாதம் 26ஆம் தேதி வியாழக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை சேலத்திலும், ஜூன் மாதம் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை காலை 7 மணி முதல் பிற்பகல் 1 மணி வரை திருப்பூரிலும், ஜூன் மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமை காலை 6 மணி முதல் மாலை 6 மணி வரை கோயம்புத்தூரிலும், ஜூன் மாதம் 5ஆம் வாரம் 29ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் மாலை 6 மணி வரை வேளச்சேரியிலும், ஜூன் மாதம் 30ஆம் தேதி திங்கட்கிழமை பிற்பகல் 12 மணி முதல் இரவு 8 மணி வரை கோடம்பாக்கத்திலும் சந்தித்து மருத்துவ ஆலோசனை மற்றும் ஆசியும் பெற தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9994244111, 9500946634, 9500946635. ஆச்சாரியா டாக்டர் Shree Varma அவர்களிடமும் wellness guruji அவர்களிடமும் நேரடியாக பயிற்சியும் ஆசியும் பெற்ற doctor Hemala Tiruvallur, doctor Anish Fathima Ambattur, doctor Sonali Kodambakkam, doctor Jayarooba Manapakkam, doctor Megala Velachery, doctor Jayakanthan Pondicherry, doctor Rizwana Tiruvannamalai, doctor Saraswathi Salem, doctor Mary Khalsa Trichy, doctor Abinasha Thanjavur, doctor Jebastin Nagercoil, doctor Abinasha Mobisha Madurai, doctor Priyadarshini Hosur, doctor Shruti Bangalore, doctor Navaneeth Hyderabad, doctor Siddhanath Mumbai. பட்ட படிப்பு மற்றும் பட்ட மேற்படிப்பு முடித்த மருத்துவர்களை சந்தித்து சிகிச்சை பெறலாம்.
டாக்டர் Shree Varma ஆயுள் தரும் ஆயுர்வேதா, அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.